அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் குரு தங்கராஜன். AJS அப்பா ஜோதிட சூத்திரம், AJS ஆத்மா ஜீவா சரீரா முறையில் திருமண பொருத்தம் பார்க்கும். இந்த அப்பா ஜோதிட சூத்திரத்தில் கணவன் மனைவி பிரியாமல் இருக்க வசிய பொருத்தம், அதாவது 10 பொருத்தம் பார்த்து திருமணம் செய்து 10 நாளில் பிரிந்து போகக்கூடிய அந்த விதிகளை எல்லாம் கடந்து நட்சத்திர பொருத்தங்கள் என்று சொல்லக்கூடிய தினப்பொருத்தம், கணப்பொருத்தம், யோனி பொருத்தம், ராசி பொருத்தம், ரஜ்ஜி பொருத்தம், வேதை பொருத்தம், மரப்பொருத்தம், மகேந்திர பொருத்தம், ஸ்ரீதீர்க்க பொருத்தம், இது மாதிரி சொல்லக்கூடிய அப்போது குழந்தை பாக்கியத்துக்காக பார்க்கக்கூடிய மரப்பொருத்தம், இது மாதிரி மகேந்திர பொருத்தம்லாம் பார்ப்பாங்க. இதெல்லாமே ஒரு ஜாதகத்தில் எந்த விதமான தோஷமும் இல்லை. ஏழாம் பாவாதிபதி அல்லது குடும்பாதிபதி அல்லது லக்னாதிபதி, அப்போ 3 கிரகம் மொத்தம். லக்னாதிபதி நல்ல நிலையில் இருந்தாலும் அல்லது இரண்டாம் பாவாதிபதி நல்ல நிலையில் இருந்தாலும் அல்லது ஏழாம் பாவாதிபதி நல்ல நிலையில் இருந்தாலும் அல்லது இந்த 3 பேருமே கெடாமல் நல்ல நிலையில் இருந்தால் அது தோஷமற்ற ஜாதகம். அவர்களுக்கு எந்த விதமான தோஷமும் வரப்போவதில்லை. அவர்களுக்கு திருமண காலம் வரும் பொழுது, பருவ வயதை அடைந்த பொழுது, அந்த தசாபத்திகள் வரும் பொழுது தானாக திருமணம் கூடி அவர்கள் லகுவான நல்ல வாழ்க்கையை இறைவனுடைய கருணையால் அடைவார்கள். இது 70% மக்களுக்கு, 70 முதல் 75% மக்களுக்கு இறைவனால் கொடுக்கப்பட்ட மாபெரும் வரம். ஒரு 25-30% மக்களுக்குத்தான் அதிகமான தோஷங்கள் இருக்கிறது, சாபங்கள் இருக்கிறது. அவர்களுக்கு திருமணம் பார்த்து, திருமண பொருத்தம் பார்த்து திருமணம் செய்து வைத்து கணவன் மனைவி பிரியாமலும் குழந்தை பாக்கியம் இருக்கும்படியும் திருமண பொருத்தம் பார்ப்பதுதான் ஜோதிடத்திலேயே மிகப்பெரிய சவாலான வேலை. இந்த 30% மக்களுக்கு ஜோதிடத்தின் மூலமாக நிச்சயமாக ஒரு நிவாரணம் கிடைக்க வேண்டும். பலவிதமான பரிகாரங்கள், தவறுகளை ஒப்புக்கொள்ளக்கூடிய மனநிலையில் இருந்தும் தவறுகளை ஒப்புக்கொண்டாலும் அல்லது சாபங்களை ஒப்புக்கொண்டு சாப நிவர்த்தியை செய்ய தயாராக இருந்தாலும் அந்த சாப நிவர்த்தியோ பாப நிவர்த்தியோ மன்னிப்போ ஏற்றுக்கொள்ளவே முடியாத நிலையில் அல்லது சமாதானம் கிடைக்காத நிலையில் இருக்கும் இந்த மனிதர்களுக்கு நிச்சயமாக அப்பா ஜோதிட சூத்திரம் ஒரு வரப்பிரசாதமாக இருக்கும். இப்போ இந்த ஜாதகத்தை பாருங்கள். இது ஒரு ஆணுடைய ஜாதகம். இவருடைய லக்னம் பார்த்தீங்கன்னாக்கா கும்ப லக்னம், ஏழாம் பாவாதிபதி 8இல் மறைந்தான். சூரியன் ஏழாம் பாவாதிபதி 8இல் மறைந்தான். இரண்டாம் பாவாதிபதியும் 8இல் மறைந்தான். இரண்டாம் பாவாதிபதி ஏழாம் பாவாதிபதியுடன் கூடி ஒரே நட்சத்திரத்தில், அதுவும் பார்த்தீங்கன்னா சூரியன் சூரியனுடைய நட்சத்திரத்திலேயே நின்று எட்டாம் பாவத்தில் நின்று சுயசாரம் பெற்று அது சூரியனும் குருவும் கூடினான். அப்போ இரண்டாம் பாவ அதிபதியான குரு பகவான் தன் நிலையை இழந்து விட்டார், தன் சக்தியை இழந்து விட்டார். குடும்பத்தை அமைத்து கொடுக்கக்கூடிய குரு பகவான் எட்டாம் பாவத்தில் மறைந்ததோடு அல்லாமல் சூரியனுடன் அஸ்தங்கமாகி எரிந்த நிலையில் இருக்கிறார். ஏழாம் பாவ அதிபதி எட்டில் இருப்பது குற்றம் மட்டுமல்ல, எட்டாம் பாவ அதிபதியுடன் கூடியிருப்பது அதைவிட பெருங்குற்றம். மீண்டும் ஒரு நீச்சம் பெற்ற கிரகமாகிய சுக்கிரனுடன் கூடியிருப்பது அதைவிட பெருங்குற்றம். அப்போ ஏழாம் பாவ அதிபதி எட்டாம் பாவத்தில் அமர்ந்து எட்டாம் பாவ அதிபதியுடன் கூடி நின்றால் திருமண தடை இருந்து கொண்டே இருக்கும். இப்போ இந்த ஜாதகருக்கு 32 வயசாகி போச்சு. எவ்வளோ காலமாக இதுக்கு பொண்ணு பார்ப்பாங்க, மாப்பிள்ளை பார்ப்பாங்க, எல்லாமே நடக்கும். ஆனால் ஏன் கல்யாணம் ஆகலை? இதுக்கு எப்படி கல்யாணம் பண்ணுறது? அப்பா ஜோதிட சூத்திரத்தின் மூலமாக இதற்கு எப்படி நிவாரணம் கிடைக்கப் போகிறது, எப்படி திருமணம் நடக்கப் போகிறது, இதில் இருக்கக்கூடிய சாப நிவர்த்தி பாவ நிவர்த்தி எப்படி கிடைக்கிறது, யாரால் கிடைக்கிறது என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். இது ராஜ ஜோதிடம். அப்பா ஜோதிடம் என்பது இது ஒரு ராஜ ஜோதிடம். இதை உங்களுக்கு இறைவனால் படைக்கப்பட்டிருக்கிறது. இதை நீங்கள் உண்மையாகவே நேசித்து திருமண பொருத்தம் பார்த்தால் உங்களுடைய வாழ்க்கையிலே இருக்கக்கூடிய பலவிதமான சங்கடங்களும் நீங்குவதோடு, நீங்கள் திருமணம் செய்த பிறகு பிரிந்துவிட்டால் பல லட்சக்கணக்கான பணம் உங்களுக்கு நஷ்டமாகும், மனக்கிலேசம் உண்டாகும், ஒருவருக்கொருவர் மிகவும் அச்சுறுத்தலான முறையிலே பேசிக்கொள்ள நேரிடும், அதனால் சண்டை சச்சரவுகள் உண்டாகும், மான அவமானங்களுக்கு ஆளாக நேரிடும், சொந்த பந்தங்கள் எல்லாம் நம்மை ஏசுவார்கள். இப்படிப்பட்ட நிலையிலிருந்து தன்னை தற்காத்து கொள்ளவும் இந்த மாதிரி நடக்காமல் தடுக்கவும் அப்பா ஜோதிட சூத்திரம் உங்களுக்கு துணையாக இருக்கிறது என்பதை நீங்கள் கவனத்தில் கொண்டு உங்களுடைய சொந்த பந்தங்களுக்கு, உங்களுடைய நண்பர்களுக்கு, உங்களுடைய உறவினர்களுக்கு, நீங்கள் ஜோதிடம் படிப்பவராக இருந்தால் உங்களுடைய குழுக்களுக்கு, உங்களுடைய ஆசான்களுக்கு நிச்சயமாக இவற்றை தெரிவித்து, இதை தெரிவிப்பதன் மூலமாக நீங்கள் அடையக்கூடிய நன்மை இறைவன் தருவார் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். எப்பொழுதுமே நமக்கு என்ன கிடைக்கும் என்று நீங்கள் நினைக்கவே கூடாது. ஒருவர் ஒரு சாபத்திலிருந்து விலகப் போகிறார், ஒருவர் ஒரு கஷ்டத்திலிருந்து விலகப் போகிறார், அவருக்கு நாம் ஒரு உதவியை செய்வோம் என்று சொன்னால் நிச்சயமாக நீங்கள் செய்யக்கூடிய அந்த உதவியினால் அவர் அந்த துன்பத்திலிருந்து விடுதலை பெறுவாரேயானால் அவருடைய ஆசீர்வாதம் கேட்காமல் உங்களிடத்தில் வந்து சேரும். இதுதான் இறைவன் வகுத்த விதியாகும்.
ஆகவே நாம் யாருக்கும் நன்மை செய்தாலும் அதற்கான பலனை இறைவன் எப்படியும் நமக்கு கொடுத்து விடுவார். யாருக்கு நாம் தீமை செய்தாலும் அதற்கான தண்டனையும் தவறாமல் நமக்கு வந்து சேரும். எனவே திருமணம் நடக்காமல் தடைபட்டு கொண்டிருக்கக்கூடியவர்களுக்கு நீங்கள் செய்யக்கூடிய உதவி அப்பா ஜோதிட சூத்திரத்தின் மூலமாக திருமண பொருத்தம் பார்த்தால் உடனடியாக உங்களுக்கு நிவாரணம் கிடைக்கும் என்பதுதான். இப்போ இந்த ஜாதகத்தின் வழியாக பார்த்தால் ஏழாம் பாவாதிபதி எட்டில் மறைந்தால் திருமண தடை இருக்கிறது, களத்திர தோஷம் இருக்கிறது, எல்லா விதிகளும் இருக்கு. இதுக்கு சனி பகவானுடைய நட்சத்திரத்தை கொண்டாந்து சேர்த்துனாங்க, இங்கே சேர்த்தக்கூடாது அப்படின்னு நம்ம இதுக்கு முன்னாடி வீடியோவில் பார்த்தோம். இப்போ சனி பகவானை இதுக்கு கொண்டு வர முடியாது. அப்போ இந்த ஜாதகத்துக்கு ஏழாம் பாவ அதிபதியான சூரியன் எட்டில் மறைந்து எட்டாம் பாவ அதிபதியுடன் கூடியதால் திருமண தடை இருந்துகிட்டே இருக்கும் அப்படின்னு ஆகிப்போச்சு. அப்போ இதற்கு ஒரு கல்யாணம் பண்ணணும். எப்போ கல்யாணம் ஆகும், யார் வந்தால் கல்யாணம் ஆகும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இப்போ இந்த ஜாதகத்தில் இப்போ நடக்கிறது குரு தசையில் சுக்கிர புத்தி நடக்குது. இந்த குரு சுக்கிரன் பார்த்தீங்கன்னா சூரியன் குரு ரெண்டு சுயசாரம் பெற்றுக்கிட்டார். வீடு கொடுத்தவன் புதன். புதன் அப்படிங்கிறவன் பார்த்தீங்கன்னா அவனும் சூரியன் சாரத்தில் தான் நிற்கிறாரு. அதனால் எட்டாம் பாவத்திலே ஸ்டக்கா எங்கே நிற்கிது. இப்போ சுக்கிரன் நிற்கிறார், சுக்கிரனுடைய புத்தி நடக்குது. சுக்கிரன் பார்த்தீங்கன்னா செவ்வாய் சாரத்தில் ஏறினார். ஜென்ம நட்சத்திரமாகிய செவ்வாய் சாரத்தில் ஏறினார். அந்த செவ்வாய் பார்த்தீங்கன்னாக்கா ராகு சாரத்திலே ஏறி நின்றார் அப்படின்னு இருக்கு. இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கேது பார்த்தீங்கன்னா செவ்வாய் சாரம், இந்த கேதுவும் செவ்வாய் சாரத்தில் நிற்கிறாரு, இந்த சுக்கிரனும் செவ்வாய் சாரத்தில் நிற்கிறாரு. இந்த ராகு அப்படின்னு சொல்லக்கூடிய பார்த்தீங்கன்னா கேது சாரம் ஏறி கேது செவ்வாய் சாரத்தில். அப்போ இந்த செவ்வாய் ராகு சாரம், ராகு கேது சாரம், சுக்கிரன் செவ்வாய் சாரம், கேதுவும் சுக்கிரனும் செவ்வாய், இதுதான் நிலைமை. இந்த நிலைமையில இருக்கிறதுனால இப்ப இந்த செவ்வாய் ஜென்ம நட்சத்திராதிபதி ராகுவுடன் தொடர்பு கொண்டு லக்னத்திற்கு 11ஆம் பாவத்தில் இருப்பதால் ஏழாம் பாவாதிபதி கெட்டுவிட்டார். ஒன்பதாம் பாவாதிபதியும் நீச்சம் பெற்று இப்போ அவர் தசை நடத்துறாரு. 11ஆம் பாவத்திற்கான தொடர்பை தருகிறார் ராகு. விதிமீறிய திருமணத்தை இவர் எதிர்பார்க்கிறார், இவர் செய்ய முயற்சிக்கிறார் அப்படின்னு அர்த்தம். அப்ப தனது சொந்த ஜாதியில் இல்லாமல் வேற ஜாதியிலோ அல்லது சொந்த ஜாதியிலே இருந்தாலும் கூட அவர்கள் காதல் திருமணம் செய்து வேறு வேறு ஜாதியாக இருந்து திருமணம் செய்து அவர்களுக்கு பிறந்த பெண்ணை திருமணம் செய்து கொள்வது, தன்னை விட அந்த பெண்ணானவள் இளையவளாக இல்லாமல் ஒரு மாதம் மூத்தவளாக, ஒரு நாள் மூத்தவளாக இருந்தாலும் கூட விதிமீறிய திருமணமாக அது மாறுகிறது.
இதுதான் ಮಾಡ್ತಾರೆ. ನೋಡು ಮಾತಾಡಿ ಆಫ್ ಮಾಡು, ಕರೆಂಟ್ ಆಫ್ ಮಾಡು,
ஜாதி மாற்றம், ஜாதியிலே கிராஸ் இருக்கிறது, தன்னை விட ஒரு நாள் ஒரு மாதம் மூத்தவளாக இருப்பது, ஏற்கனவே திருமணம் செய்து அல்லது முயற்சி செய்து நின்று போனவளை திருமணம் செய்து கொள்வது, இரண்டாம் தாரமாக திருமணம் செய்து கொள்வது, வேறு ஜாதியிலே வேறு மதத்திலே இப்படி விதிமீறிய திருமணம்தான் இந்த ஜாதகத்திற்கு நிச்சயமாக நடக்கும். அது நடக்கக்கூடிய காலமும் வந்துவிட்டது அப்படின்னு பார்த்தோம்னா, ராகு திசையில் பிறந்தவர், அப்போ வருவார். அப்போ திருவாதிரை சுவாதி சதயம் அப்படின்னா ராகு திசையில் பிறந்தவர். அப்போ ராகு திசையில் பிறந்தவராக இருந்தால் நிச்சயமாக என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னாக்கா, இப்போ இந்த சந்திரன் அப்படிங்கிறவர் செவ்வாயினுடைய நட்சத்திரத்தில் இருக்கிறார். செவ்வாயினுடைய நட்சத்திரத்தில் இருந்தார் அப்படின்னு சொல்லி சொன்னால் இதற்கு 8வது ராசியில இந்த ராகு பகவான். அப்போ சந்திரன் அப்படிங்கிறவர் இந்த ஜாதகத்தில் செவ்வாயினுடைய நட்சத்திரத்தில் இருக்காரு அப்படின்னு சொன்னால் அதற்கு வேதை நட்சத்திரம் அப்படின்னா மறுபடியும் இங்கே வந்து செவ்வாயினுடைய நட்சத்திரமாக தான் அது வரும். ஏன்னா நிச்சயமா செவ்வாய் இங்கே இருக்காருன்னா இங்கே வேதை நட்சத்திரம் எங்கே இருக்குது, இங்கே தான் இதுக்கான வேத நட்சத்திரம் இருக்குது. அப்போ 8வது ராசியில் இருக்கக்கூடிய ராகு பகவான் அப்படிங்கிறவர் ஜென்ம நட்சத்திரமாகிய செவ்வாய் சரத்திலே ஏறி நின்றார். அதனால் ராகு திசையில் பிறந்து குரு திசை முடிந்து சனி திசை நடப்பவர் அப்படி வருவாங்க. அப்போ ராகு திசை வரும் பொழுது ராகு இப்போ கோச்சாரத்தில் பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கார். ஏன்னா இரண்டாம் பாவ தொடர்பை அவர் கொடுத்து விடுவார். ராகு வந்தார்னா செவ்வாயோட தொடர்பை இருக்கிறதுனால ராகு வருவார். வந்தால் இப்போ கோச்சாரத்தில் ஒரு ராகு இருக்காரு, அதனால் இரண்டாம் பாவ தொடர்பை ராகு கொடுத்து விடுவார். ராகு திசை பிறந்து குரு திசை முடிந்து சனி திசை நடப்பவராக சனி கோச்சாரத்தில் இப்போ கும்பராசியில் இருக்கிறதுனால இரண்டாம் பாவ தொடர்பை சனி கொடுத்து விடுவார். லக்னத்திற்கு ஏழாம் பாவ தொடர்பை சூரியன் கொடுக்கணும். ஆவணி மாசத்திலே சூரியன் சிம்ம ராசியில் நுழையும் பொழுது ஏழாம் பாவ தொடர்பை கொடுத்து திருமணம் இனிதே நடைபெறும். அவர்கள் இல்லற வாழ்க்கையிலே இணைவார்கள், மக்களோடு நீடூழி வாழ்வார்கள். அப்பா ஜோதிட சூத்திரம் இதற்கு உறுதுணையாக இருக்கும். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.